அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கலையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்து ஒன்பது புணர்ச்சி விதும்பல். உள்ள களித்தலும் காண மகிழ்தலும் கண்ணுக்குள் காமத்திற்குண்டு. தினைத்துணையும் ஊடாமை வேண்டும் பனைத்துணையும் காமம் நிறைய வரின். பேணாது பெற்பவை செய்யினும் கொண்கனை காணாது அமையில கண். ஊடற்கண் சென்றேன்மன் தோழி அது மறந்து கூடற்கண் சென்றது என் நெஞ்சு. எழுதும்கால் கோள்காண கண்ணே போல் கொண்கண் பழிகாணேம் கண்ட இடத்து. காணும்கால் காணேன் தவறாய காணாக்கால் காணேன் தவறல்லவை. உய்த்தல் அறிந்து புலம் ஆய்பவரே போல் பொய்த்தல் அறிந்து என் புலந்து. இழித்தக்க இன்னா செய்யினும் கழித்தார்க்குக் கல்லற்றே கள்ளவனின் மார்பு. மலரினும் மெல்லிது காமம் சிலரதன் தலைப்படுவார் செவ்வி தலைப்படுவார்.
செவ்வி.
கண்ணின் துணித்தே கலக்கினால் புள்ளினும் எண்ணினும் தான் விடுமுற்று. நன்றி.